வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
இன்னைக்கு எப்படியாச்சும் சஞ்சய்க்கு இந்த கிஃப்டை கொடுத்தே ஆகணும். என்ன நினைப்பான்? ஒன்றும் நினைக்க மாட்டான். அவன் என்னோட சஞ்சய், என்ன நினைச்சா என்ன? இது மூலமா நான் ஏதோ சொல்ல வரேன்னு நினைப்பானா? சேச்சே, அப்படிலாம் இல்லை. இது நான் எப்பயுமே அவனுக்கு வாங்கி தர கிஃப்ட் தானே. ஆனால் நான் சொல்ல போகிறது தான் புதுசு. அதை எப்படி எடுத்துக்குவான்னு தான் தெரியல. அவனுக்கும் என் மேலே இஷ்டம்தான், ஆனால் வெளி காமிச்சிக்காம இருக்கான். இந்து, நீயே போய் முதல் சொல்ல போறியா? யோசனையாக இருக்கு, என்ன பண்ணலாம்? என்னடி இந்து, நிசமாவே நீ போய் சஞ்சய் இன்னைக்கு ப்ரொப்போஸ் பண்ண போறியா? நல்லா யோசிச்சுக்கடி. இதுல என்ன இருக்கு? அவன் என் கூட சின்ன வயசுல இருந்து இருக்கான். என்னை பத்தி அவனுக்கு தெரியும், அவனை பத்தி எனக்கு தெரியும். அவனை பார்க்கையில அவனுக்கும் என் மேல காதல் இருக்குன்னு தான் தோணுது. ஏன்னா என் மேல அவ்வளோ கேரிங் எடுத்துக்கிறான். இருக்கும், கண்டிப்பா இருக்கும். எனக்கு அவன் மேல இருக்கிற மாதிரி அவனுக்கும் என் மேல கண்டிப்பா காதல் இருக்கும். இருக்கும்னு தான் சொல்றியே தவிர அவனுக்கு என் மேல காதல் இருக்குன்னு சொல்லலையே. ஹே, நீ என்ன ரொம்ப குழப்ப பார்க்காதப்பா. இன்னைக்கு நடந்ததெல்லாம் நீ பார்த்தே இல்ல? இன்னைக்கு நடந்ததா? எதை சொல்ற? அந்த மதுவும் சஞ்சயும் விழுந்து கிடந்தாங்களே அதவா? ஹே, அது இல்லப்பா. பின்ன என்ன? ஓ, உன் ட்ரெஸ்ஸை போட்டு மது வந்தோடனே வாவ் சூப்பரா இருக்கேன்னு புகழ்ந்து தள்ளினானே அதவா? ஹே ப்ளீஸ், எதுவும் தெரியாம மாதிரி நடிக்காதப்பா. எதுவும் தெரியாம இல்லை, ஆனா எதையும் மறந்துடாதன்னு சொல்றேன், புரியுதா? உனக்கு அவனும் மதுவும் சேர்ந்திருந்தது, அவன் மதுவை புகழ்ந்தது, இது மட்டும்தான் தெரியுது. ஆனா என் கண்ணுக்கு என்ன தெரியுது தெரியுமா? அவனுக்கு என் மேலே இருக்கிற காதல் தான் தெரியுது. என் மேலே எவ்வளோ அக்கறை இருந்தா என்னை பகல் பூரா தேடி களைச்சு போய் உட்காந்துருப்பான். அந்த நேரத்தில் கூட அவன் எவ்வளோ சோகமாக இருந்தான் தெரியுமா? அந்த சோகத்தை அவன் கண்ணில் நான் பார்த்தேன். என்னை பார்த்த உடனே அவன் மனசில் ஒரு பெருமூச்சு விட்டான். அதெல்லாம் என்னால் உணர முடிஞ்சது. பைத்தியக்காரி, அவன் இன்னொன்று சொன்னானே, அதை மறந்துட்டியா? எதை சொல்ற? நீயாடி இந்து இப்படி இருக்க? அவன் என்ன சொன்னா நல்லா யோசிச்சு பாருடி. விழுந்தது மதுவா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, தாங்கி பிடிக்கிறதுக்காக தான் நான் வந்தேன்னு சொன்னானே, அதை மறந்துட்டியா? ஆமா, இதுல என்ன இருக்கு? ஒரு ஹெல்பிங் மைண்ட்ல அவர் பண்ணியிருக்காரு, அதைத்தான் சொன்னாரு. பைத்தியக்காரி, அவன் சொல்றத முதல் நல்லா புரிஞ்சுக்கடி. அவனோட பார்வையில நீயும் மதுவும் ஒண்ணுதான் சொல்றான், அதை உன்னால புரிஞ்சுக்க முடியலையா?
அவன் சொன்னான் தான், நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா எதுக்காக சொன்னான் தெரியுமா? அருண் ஏதோ தப்பா நினைச்சு பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனால தான் நானும் அந்த மாதிரி தப்பா எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக தான் அப்படி சொன்னான். புரிஞ்சுதா? அவன் மனசுல நான் எப்ப இருந்தோ இருக்கேன். அந்த மது இப்போ வந்தவ, அவளையும் என்னையும் எப்படி அவன் ஈக்குவலா பார்ப்பான்? அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் இன்னைக்கு சொன்னதுக்கு காரணமே நான் தப்பா எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக தான் சொன்னான். புரிஞ்சுக்கோ. அப்ப நீ முடிவா என்ன சொல்ற? என்னோட முடிவு வீட்டிலேருந்து கிளம்பும் போதே எடுத்தது தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இந்த கிஃப்ட்டை சஞ்சய்க்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டு அப்படியே அவரை ப்ரப்போஸ் பண்ண போகிறேன். அதுதான் என்னோட ஃபைனல் முடிவு. ஓகே? ஏய் என்னடி இப்படி சொல்கிற? லவ்வர்ஸில் ஃபஸ்ட்டு பசங்க தாண்டி ப்ரப்போஸ் பண்ணணும். ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு நீ போய் ப்ரப்போஸ் பண்ணினா அது எப்படி இருக்கும்? ஏன் இந்த காதலில் பசங்க தான் ப்ரப்போஸ் பண்ணணும்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன? உண்மையான காதல் இருக்கிற இடத்துல யார் வேணா ப்ரப்போஸ் பண்ணலாம். அதில் எந்த தப்புமே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. சரி, இப்போ நீ ப்ரப்போஸ் பண்ணி ஒருவேளை சஞ்சய் உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்ப என்ன செய்வ? இல்ல, அப்படியெல்லாம் நடக்காது. நீ தேவையில்லாம என்னை கன்ஃபியூஸ் பண்ணாத. உண்மையை ஏத்துக்க உன் மனசு மறுக்குது இந்து. ஒருவேளை அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுவ? இல்ல, என்னோட சஞ்சய் அப்படி பண்ண மாட்டான். ஒருவேளை பண்ணிட்டா? பண்ண மாட்டான்னு சொல்றேன்ல. ஒருவேளை ரிஜெக்ட் பண்ணிட்டான்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன். கண்டிப்பா என்னை ரிஜெக்ட் பண்ண மாட்டான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஒருவேளை அவன் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டானா அவனோட வாழ்க்கையிலேருந்தே நான் போயிடுவேன். என்ன சொல்ற? ஆமா, உண்மையை தான் சொல்றேன். ஒருவேளை சஞ்சய் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டா அவனோட வாழ்க்கையிலேருந்து நான் ரொம்ப தூரம் போயிடுவேன். அவன் கண்ணுக்கு சிக்காத இடத்துக்கு போயிடுவேன். ஏன்னா என்னால் சஞ்சயை பார்த்துக்கிட்டே அவனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. இப்போ சொல்லு, நீ போய் சஞ்சயை ப்ரப்போஸ் பண்ண போறியா இப்போ? கண்டிப்பா நான் இப்போ போய் ப்ரப்போஸ் பண்ணத்தான் போறேன். ஏய் என்னடி சொல்ற? உண்மையை விட்டு நம்ம எவ்வளோ தூரம் தான் விலகி போக முடியும் சொல்லு? இப்போ நான் அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டா அவன் மனசுல நான் இருக்கனா இல்லையான்றது இப்பயே தெரிஞ்சுக்கலாமே. என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னோட சஞ்சயை என்னால் சந்தேகப்பட முடியாது. கண்டிப்பாக இன்னைக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணத்தான் போகிறேன். அவன் ஏற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை ரிஜெக்ட் பண்ணாலும் சரி, என்ன ஆனாலும் முடிவு நான் இன்னைக்கே தெரிஞ்சுக்கணும்ல. நான் இன்னைக்கே கண்டிப்பாக ப்ரப்போஸ் பண்ணுவேன். அப்போ சரி, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உன்னோட விருப்பம். என் மனசு என்னை எவ்வளோ குழப்பினாலும் சரி, இன்னைக்கு என் முடிவை மாற்றிக்க போகிறதே இல்லை. கண்டிப்பாக சஞ்சய்க்கு நான் ப்ரப்போஸ் பண்ணத்தான் போகிறேன். இந்த சஞ்சயை ரூம்ல தானே இருக்க சொன்னேன், எங்கே போனா? ஆளையே காணுமே. இந்த ஹிட்லருக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லை. ஒரு பொண்ணு தானா வழியே வந்து உன்கிட்ட ஒன்று கொடுக்கணும், உன்கிட்ட ஒன்று சொல்லணும் கூட சொல்லிட்டேன். இதுக்கு மேலே ஒரு பொண்ணு எப்படி ஓப்பனாக சொல்ல முடியும்? அதை கூட அவனால் புரிஞ்சுக்க முடியாது. புரிஞ்சுக்கலையா இல்லை புரிஞ்சுக்காத மாதிரி நடிக்கிறானா? இவனை நம்மளால தான் புரிஞ்சுக்கவே முடியல. இப்போ எங்க போனா? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வருவான், வராம எங்க போயிட போறான்?
காத்திருக்கிறது ஒரு சுகமாக தான் இருக்கு. <laughs> இந்த காதல் வந்துட்டாலே இப்படித்தான் இருக்கும் போல. எப்படா வருவ சஞ்சய்? வழக்கமாக பசங்க தான் பொண்ணுங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. இங்கே அப்படியே உல்டா. இங்கே பொண்ணு வெயிட்டிங், பையனை காணோம். டேய் எப்படா வருவ? டைம் ஆக ஆக இந்த மனசு வேற படபடன்னு அடிச்சுக்குதே. அவன் வரவும் பேசிடுவானா? இப்பயே கை காலெல்லாம் கிட்டுக்கிட்டு நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. <laughs> சஞ்சய், உன்னை பார்த்தா பேச்சு வருமா? பார்ப்போம்.
அச்சோ, இவ இங்க என்ன பண்றா? நம்மள இந்த நிலைமை பார்த்தா அவ்வளவுதான். ரூமுக்கு வரேன்னு சொன்னா அதுக்காக இவ்வளவு சீக்கிரமா வருவான்னு நான் எதிர்பார்க்கலையே. டேய் சஞ்சய், வேகமா போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாடா, உன் நிலைமை அப்புறம் அதே கதி ஆயிரும்.
எவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணுறேன், இன்னும் ஆளை காணோம்.
என்ன எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேனா? அப்ப நான் வாஷ்ரூம்குள்ள போனவனே வந்துட்டாலோ? எனக்கு இருக்கி உனக்கு தனி சத்தம் கூடவா கேட்கல? என்ன மமதையில இருக்கான்னு தெரியலையே. டேய் சஞ்சய், வேகமா போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துரு, இல்ல அவ்வளவுதான்.
என்ன இங்கே யாரோ நிற்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. எல்லாம் என்னோட பிரம்ம. இந்து கொஞ்சம் பொறுமையா ரெடி. இந்த ஹிட்லரை பார்க்க எவ்வளோ நேரம் நிற்க வேண்டியதாக இருக்கு. காலெல்லாம் வலிக்குது. பேசாம கொஞ்ச நேரம் உட்காருவோம்.
ஓ மேடம் என்ன இங்கதான் நிக்கிறாங்க போல. இன்னைக்கு சொல்ல வந்தது சொல்லாம போக மாட்டா போலயே. டேய் சஞ்சய், சமாளி, எப்படியாவது சமாளி. ஹலோ, ஏய் நான் தான் பாத்து.
தங்க திங்கள் நெற்றில் பொட்டும் இட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம் தேன்கினியும் தென்னலாய்
ஏய் எதுக்குடி இப்ப பேய் பார்த்த மாதிரி கத்துற?
அப்புறம் பின்னாடி இருந்து வந்து தொட்டா யாருக்கா இருந்தாலும் பயமா இருக்குமா இல்லையா? ஆமா, நான் உங்க ரூம்ல அப்பா இருந்திருக்கேன். நீங்க எங்க இருந்தீங்க? இப்போ வரீங்க வெளியில?
தேன்கினியும் தென்னலாய் നിന്നരുകെ വന്നു ഞാൻ.
இது வந்து மேடம், கண்ணை மட்டும் திறந்து வச்சிருக்க கூடாது, காதையும் கொஞ்சம் திறந்து வச்சிருக்கணும்.
அப்படின்னா எது சொல்றதா இருந்தாலும் ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க, இப்படி சுத்தி வளைச்சு சொல்லாம.
போச்சுடா, எங்க லட்சுமி அத்தைக்கு எப்படித்தான் இப்படி ஒரு மக்கு பிள்ளை பிறந்துச்சோ தெரியல.
ரொம்ப இந்த ஓட்டாதீங்க, என்ன சொன்னாலும் ஸ்ட்ரைட்டா சொல்லுங்க.
அதாவது மேடம், நான் பாத்ரூம்ல இருந்தேன். தனி சத்தம் கூட உங்களுக்கு கேட்கல. அப்படி மேடம் எந்த சிந்தனையில இருந்தீங்க சொல்லு?
அது அது வந்து அச்சோ, நம்ம தான் மெய் மறந்து உட்காந்துட்டோமோ. எனக்கு தண்ணி சத்தமே கேட்கலையே. <laughs> அச்சோ, இவன்ட்ட என்ன சொல்லி சமாளிக்க?
என்ன திரும்ப வந்து போயின்னு இருக்க? சரி எந்திரிக்கிறியா இல்ல இப்படியே தான் பேசணுமா?
அது அச்சோ.
என்ன அச்சச்சோ? இந்த பொண்ணுங்களே இப்படிதான்ப்பா, ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிப்பாங்க.
ஏய் ரொம்ப பேசாதீங்க என்ன. நீங்கள் பயமுறுத்தினால தான் நான் உங்கள் மேலே தவறி விழுந்துட்டேன். மற்றபடி எனக்கு ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. ஓகே?
உன்னை பார்த்தா இன்டென்ஷன் இல்லாத மாதிரி தெரியலையே. இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கே தவிர எந்திரிக்க மாட்டேங்கிறியே. ஆளு தான் பார்க்க ஒல்லியா இருக்க, என்ன கணம், அப்பா தாங்க முடியல.
ஏய் பாத்து.
ஆ ஜோ, எந்திரிக்க முடியல.
ஒன் செகண்ட் பொறு, நான் எந்திரிக்கிறேன். இப்போ சொல்லுங்க மேடம், என்ன விஷயம், எதுக்காக வந்திருக்கீங்க?
அப்படியே ஒன்றும் தெரியாத சின்ன கண்ணுங்க நேட்டம் நடிக்கிறது. எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியலையாக்கும். அது உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுக்கலான்னு வந்தேன்.
என்ன கிஃப்டா? என் கண்ணுக்கு வெறும் பேக் தான் தெரியுது, கிஃப்ட் மாதிரி தெரியலையே.
ஹே, இந்த நக்கல் தானே வேணான்றது. கிஃப்ட் கவர் பண்ண எனக்கு நேரம் இல்லைப்பா, அதனால தான் பேக்லேயே போட்டு கொண்டு வந்துட்டேன். ஏன் இந்த பேக்குக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கு.
ஆஹா, நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. நீ சொன்னா கரெக்டாக தானே இருக்கும். ஆமா, இப்போ என்ன கிஃப்ட் புதுசா?
உங்கள் பர்த்டேக்கு தான்.
ஹே, என்ன விளாடுறியா? என்னோட பர்த்டேக்கு இன்னும் 1 வீக் இருக்கே, அப்புறம் இப்பயே கொண்டு வந்து தர?
நல்லா இருக்குப்பா. நீங்கள் தான் மும்பை போனால் திரும்ப வரவே 1 வீக் மேலே ஆயிருமே. அதுவும் இல்லாமல் இந்த வட்டம் உங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காங்கன்னு எக்ஸ்ட்ரா லீவ் வேறு போட்டாச்சு. இனி எப்போ வருவீங்களோ சாரு? அது வரைக்கும் எப்படி உங்கள்கிட்ட கொடுக்காம இருக்கிறது? அதனால தான் முன்னாடியே கொடுத்துடலான்னு பார்த்தேன். இந்தாங்க என்னோட advance wishes. Many more happy returns of the day.
Thank you இந்த மேடம், மிக்க நன்றி. <laughs>
உங்கள் தேங்க்ஸ்லாம் எங்களுக்கு வேணாம், எனக்கு ரிட்டன் கிஃப்ட் வேணும்.
என்ன ரிட்டர்ன் கிஃப்டா? சரி கேளு, உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேணாம். நான் இப்போ உங்ககிட்ட ஒன்று சொல்லுவேன், அதுக்கு பதில் மட்டும் நீங்கள் கரெக்டாக சொன்னால் போதும். அதுவே என்னோட ரிட்டன் கிஃப்டாக நான் எடுத்துக்கிறேன். ஆ ஓகே.
என்னடா சஞ்சய், இவ ஒரு மார்க்கமா கேட்கறாளே, ஒருவேளை பச்சக்குன்னு I love you சொல்லிடுவாளோ? அச்சோ, சொல்லக்கூடாதே, இப்போதைக்கு அது நடக்கக்கூடாதே. எப்படிடா இதை அவாய்ட் பண்றது? யோசிடா மச்சான், யோசி. அச்சோ, ஒண்ணுமே தோண மாட்டேங்குதே.
என்ன பதிலே காணோம்?
நீ கேட்ட கேள்விக்கு எப்படிடி நான் பதில் சொல்லுவேன்? ஐயோ ராமா, என்னை காப்பாற்ற கூடாதா? நான் எப்படி இதுல இருந்து தப்பிக்க போறேன்னு தெரியலையே.
ஹலோ, உங்களை தான் நான் கேட்குறேன். நான் இத்தனை கேள்வி கேட்குறேன், ஒரு பதில் கூட சொல்லாமல் திரு திரு முழிச்சிட்டே இருக்கீங்க.
அது ஒண்ணுமில்ல, நீ என்ன சொல்லுவ, நான் அதுக்கு என்ன சொல்லணும், அதான் எனக்கு ஒரே யோசனையா இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல.
அது வந்து சஞ்சய், அது வந்து அச்சோ, இவ்வளோ நேரம் நல்லா தான் இருந்துச்சு. அதாவது என் மனசில் இருக்க ஒன்றை உங்ககிட்ட நான் ஓப்பனாக சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு உங்களோட ரியாக்ஷன் என்ன, உங்களோட பதில் என்னன்னு நான் உடனே தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை.
ஏய், இவ அங்க சுத்தி இங்க சுத்தி அங்க வந்து தான்டா நிக்கிறா. என்ன பண்ண போற? மனச கல்லாக்கிட்டு கேட்போம். சரி, அவ சொல்லட்டும், சொல்லாத நான் சொல்ல முடியும். ஆ, என்ன கேட்கணுமோ கேளு இந்து, பரவாயில்ல, தயங்காம கேளு.
அச்சோ, இவ்வளோ நேரம் நமக்கு நல்லா தானே இருந்துச்சு. இப்போ சொல்லுன்னு சொன்னோடனே கை கால்லாம் உதறுதே, என்ன பண்ணுறது? சொல்லிடுடி இந்து, சொல்லிடு. சஞ்சு, ஐ ஐ
என்ன ஐஸ் வேணுமா? ஏய், இந்த நேரம் எப்படிப்பா ஐஸ் வாங்கி தர முடியும்?
ஏய், இந்த நக்கல் தானே வேணாங்கிறது. இப்போ நான் ஐஸா கேட்டேன்.
பின்ன இல்லையா? ஏதோ ஐ ஐ நீ அதான் ஐஸ்ன்னு நினைச்சேன். வேற என்ன?
நானே திக்கி திணறி சொல்லிடலான்னு பார்த்தா இவன் வேற கடுப்பேத்துறான். அது வந்து I love. Hey Sanju. வந்துட்டான். சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி. இனி நான் சொன்ன மாதிரி தான். ஹேய், என்னப்பா இன்ட்ரெஸ்டிங்காக எதுவும் பேசிட்டு இருக்கீங்களா? நான் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? பண்றதையும் பண்ணிட்டு கேள்வி வேற.
ஹே மது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, வா வந்து உட்காரு.
இந்த சஞ்சய் ஏன் இப்படி நடந்துக்கிறான்? இவன்கிட்ட நான் முக்கியமாக பேசணும் தானே சொன்னேன். ஆமான்னு சொல்லி அவளை அனுப்ப வேண்டியதானே. சே சரி, எல்லாம் என் தலை எழுத்து. நான் முத கிளம்பணும் இந்த இடத்த விட்டு. சரி சஞ்சய், அப்போ நான் கிளம்புறேன். அச்சச்சோ, திரும்பி நான் தப்பான டயத்தில் வந்துட்டேனா? நான் ஏன் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கேன்னு தெரியலையே. இந்து பரவாயில்ல, நீங்கள் பேசுகிறதா இருந்தால் பேசுங்க, நான் கிளம்புறேன்.
அச்சோ, இந்த மது வந்தது நமக்கு நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன், அவ கிளம்புறீங்களாலே. ஹே மது, என்ன சொல்ற? அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா, நாங்க என்ன தனியா பேச போறோம்? <laughs> வேற ஒன்றும் இல்லை, இந்து எனக்கு கிஃப்ட் கொடுக்க வந்தா, அவ்வளோதான். <laughs>
ஓ, அவ்வளோதான் இல்லை? இதுலேருந்து எனக்கு என்ன புரியுதுன்னா, இப்போ நீ சொல்லாமல் சொல்கிற என்னை இங்கேருந்து கிளம்ப சொல்லி. பரவாயில்ல சஞ்சு. அதான் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரே மது, அப்புறம் என்ன, நான் கிளம்புறேன், நீங்கள் பேசுங்க.
சொல்லு மது, என்ன விஷயம்?
ஏய் சஞ்சு, இதெல்லாம் சரியில்லைப்பா. எனக்கு என்னமோ நான் தப்பான டயத்தில் வந்துட்டேன்னு தோணுது. இந்து வேற கோவமா போகிற மாதிரி தெரியுதே.
ஹே, நான் தான் சொல்றேன்லப்பா, ஒன்றும் இல்லை, நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
ஹேய் இல்லை சஞ்சு, நீயும் இந்துவும் லவ் பண்ணுறீங்க தானே?
ஹே மது, இது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு எப்படி தெரியுன்றது இருக்கட்டும் சஞ்சு, இது உண்மை தானே? ஏன் நீ அவளை அவாய்ட் பண்ணுற? பாரு, இப்போ அவ கோவமா போறா. என்னை பற்றி என்ன நினைப்பா? கொஞ்சமா நீ யோசிச்சு பாத்தியா?
ஐயோ, உனக்கு புரியல மது, ஏன்னா நீயும் அவளோட ஏஜ் தானே. நான் சொல்றது உங்களுக்குலாம் புரியாது.
அப்படி என்ன சொல்ல போற?
இதை பாரு மது, இந்துக்கு அவளோட படிப்பு தான் முக்கியம். அந்த படிப்பை விட்டுட்டு அவ என்னை காதலிக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
It's a old டைலாக்ப்பா. படிக்கிறவங்க லவ் பண்ணா படிக்க மாட்டாங்கன்னு யார் சொன்னது? அப்படி நீங்களா நினச்சிக்கிறதா?
இதை பாரு மது, படிக்கிறவங்க லவ் பண்ணா படிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. என்னால இந்துவோட படிப்பு கெட்டக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். இன்னும் 1 இயர் தானே, அவளோட படிப்பு முடியட்டும். அதுக்கப்புறம் நானே என்னோட காதல் அவகிட்ட ஓப்பனா சொல்லுவேன்.
இல்லை சஞ்சு, நான் என்ன சொல்ல வரேன்னா,
இங்க பாரு மது, இதை பத்தி நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பல. இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அருண் தானே சொல்லியிருப்பான், அவனுக்கு இருக்கு.
ஹே, இதுல அருணை இழுக்காதப்பா. அவன் உங்க மேல இருக்க அக்கறையில பேசுறான். அவன் மேல என்ன தப்பு இருக்கு?
ஓஹோ, அந்த அளவு போயிருச்சு. அப்ப என்கிட்ட எரிஞ்சு கொட்டின மாதிரி உங்ககிட்டயும் கொட்டிட்டானா?
அவன் பேசுனதுலயும் நியாயம்தான் தெரியுது. அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் தெரியுது. அவனுக்கு உன் மேல இருக்கிற அக்கறை தெரியுதுப்பா. நீ அவனை தப்பா நினைக்காத.
என்ன மது சொல்லிட்ட? என்னோட அருணை நானே தப்பா நினைப்பனா? அவனுக்கு என் மேல பாசம் அதிகம், அதை விட அதிகமா இந்து மேலையும் பாசம் அதிகம். அதனாலதான் இப்படிலாம் திங்க் பண்றான். ஆனா அப்படியெல்லாம் கிடையாது. எனக்கு இந்து தான், இந்துக்கு நான் தான். இது எந்த நாள் எந்த காலமானாலும் எத்தனை ஜென்மமானாலும் மாறவே மாறாது மது.
அது உனக்கு புரியுதோ இல்லை அருணுக்கு புரியுதோ இல்லை இந்துக்குமே புரியுதா என்னன்றது எனக்கு தெரியல. ஒரு காலத்துல நான் புரிய வைப்பேன், அவளுக்கும் புரிய வைப்பேன், உங்களுக்கும் புரிய வைப்பேன்.
டேய், நல்லா பக்கம் பக்கமாக வசனம் பேசுகிறடா. அப்போ இப்போதைக்கு உன் காதலை காமிச்சிக்க மாட்டேன். அவளும் என்னை முறைச்சே பார்க்குறாடா. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகுது. உன் கூட நான் நார்மலாக பேசினாலும் அவங்க கண்ணுக்கு அது தப்பாக படுமோன்னு எனக்கு தோணுது.
இங்க பாரு மது, நீ ஏன் இப்படிலாம் யோசிக்கிற? நீ இங்கேருந்து கிளம்புனதும் அடுத்து காலேஜில் அட்மிஷன் போட்டு காலேஜுக்கு படிக்க போயிடுவ. நம்மளை பத்தி அவங்க என்ன நினைக்க போறாங்க? நீ ஓவர் திங்கிங் பண்ணாத, ஓகே? நீயும் உன்னோட கரியரை முத பாரு.
ஹே ஹலோ, போதும், அப்படியே நிப்பாட்டிக்க. என்ன அப்படியே உன் அட்வைஸை ஏன் பக்கம் திருப்பலான்னு பார்க்காத. ஷபா, இந்த அட்வைஸை கேட்டாலே தலையே வெடிச்சிடும். ம், நான் கிளம்புறப்பா. ஆளை விடுடா சாமி.
அடி இந்து, என்கிட்ட உன் காதல ஓப்பனா சொல்லவே தெரிஞ்சிட்டேல. கொஞ்சம் தாண்டி, கொஞ்ச நாள் இந்த மாமாக்காக வெயிட் பண்ணு. இந்த மாமாவே வழிய வந்து உன்னை ப்ரப்போஸ் பண்ணுவேன். அந்த நாளுக்காக காத்திரு. காத்திருக்கிறதுலயும் ஒரு சுகம் இருக்குதுல்ல. உன்னை விட அதிகமா எனக்கு ஆசை இருக்குடி. ஆனா என்ன, ஏதோ ஒன்று என்னை தடுக்குது. உன்னோட கெரியரை நீ முடிக்க மாட்டியோன்ற ஒரு பயம். நீ முத உன்னோட கெரியரை முடி, அதுக்கப்புறம் எல்லாமே. <laughs>